Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் ஒன்று எடுத்துக்கிறோம். நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம எந்த கருத்தையும் வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனையும் இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படுறதில்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம ஒரு 2 நாளைக்கு முன்னாடி CIGNITY டெக்னாலஜிஸ் பற்றி நம்ம பார்த்துருந்தோம். பிரேக் அவுட் ஆகிற நிலையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ 1 ஹவர் டைம் ஃப்ரேமில் இருக்குது. 1 ஹவர் டைம் ஃப்ரேமில் இருக்குது. இன்றைக்கி வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு 77 ரூபா இப்போ வரைக்கும் ஏறி இருக்கிறாங்க. ஏறிட்டு இப்போ வரைக்கும் ஏறி இருக்காங்க. ஆனால் ஹை வந்து 187 போயிருக்கு. 1187 போயிருக்கு. போயிட்டு இப்போ 1 ஹவர் டைம் ஃப்ரேமில் ஒரு சின்ன ரெட் ஃபார்ம் ஆகி கரெக்ஷன் ஆகிக்கிட்டு இருக்குது. உடச்சி போனான்னா நம்ம ஏற்கனவே எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு 1300 ரேஞ்சை தொடலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் அடுத்தடுத்த நாளில் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி ஏறி இருக்குங்கிறதான் சொல்கிறோம். இங்கேருந்து இந்த உடச்ச உடனே நம்ம பேசியிருக்கிறோம். இப்போ இன்றைக்கி கேப் அப்பில் ஓப்பன் ஆகி 115லேருந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆகி மேலே ஏறி இருக்கிறான். இப்போ அடுத்த ஸ்டாக் ஒன்று எனக்கு ஸ்க்ரீன் அவுட் ஆச்சு, ராம்கோ சிமெண்ட்டு. ராம்கோ சிமெண்ட் வந்து என்ன செய்கிறான்? ராம்கோ சிமெண்ட் வந்து என்ன செய்கிறான், ஒன் டேயில் வந்து டவுன் ட்ரெண்டில் தான் இருக்கான். 200ஐயும் பிரேக் பண்ணிட்டான். இப்போ இதில் வந்து 2-3 நம்ம பார்க்கணும். நம்ம வந்து இங்கே வரைக்கும் இந்த பிவோட் பாயிண்ட் 622 வரைக்கும் சப்போர்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 622 வரைக்கும் சப்போர்ட் எடுக்கு. டவுன் ட்ரெண்ட் அப்படியே ப்ரெசஸ்ட் ஆனான்னாக்க இந்த சைக்கிள் இங்கேருந்து தானே ஆரம்பிச்சிருக்கு. இந்த சைக்கிள் நம்ம எடுத்தோம், இந்த சைக்கிள் எடுத்தோம்னா இங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கு. இந்த சைக்கிள்னு ஆரம்பித்தோம்னாக்க இந்த பாயிண்ட் வரைக்கும் வருது, இந்த பாயிண்ட் வரைக்கும் வருது. இது ஒன் டேயில். இதே இது வீக்லேருந்து நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். வீக்கில் பார்த்தோம்னாக்க இந்த சைக்கிள் வந்து இப்போ இந்த சைக்கிளையும் பிரேக் அவுட் பண்ணிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இங்கே வரைக்கும் நமக்கு வந்து சப்போர்ட் பாயிண்ட்டு இருக்குது. இங்கே 405. இப்போ 800 ரூபாலேருந்து 405எல்லாம் இறங்குவானாங்கிறது நம்ம யோசிக்கணும். இந்த சைக்கிள் வந்து இங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கு. அதனால் இந்த பாயிண்ட்டு கிட்டத்தட்ட 192 இதெல்லாம் வந்து கொரோனா காலத்தில் அந்த டயத்தில் வந்ததா, அந்த டயத்துக்கும் முன்னாடி வந்தது. இதுதான் கொரோனா காலத்தில் வந்தது. ஸோ இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், இந்த பாயிண்ட்டை நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த பாயிண்ட்டை வந்து இப்போ வந்து 22ல் டச் பண்ணிவிட்டு மேலே ஏறி இருக்கிறான். இப்போ நான் வீக் சார்ட் எடுத்திருக்கிறேன். அப்போ இந்த சைக்கிள்லேருந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாக்க இந்த சைக்கிளோட இந்த பாயிண்ட்டை வந்து கிட்டத்தட்ட நெருங்கிட்டு திருப்பி மேலே ஏறி இருக்கிறான். மேலே ஏறி இருக்கிறான் அப்படின்னு சொன்னால் இந்த இடம் இல்லாட்டி இந்த இடம் நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் பாயிண்ட்டாக ஆக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பாயிண்ட், அதாவது 804 கீழே உடைச்சான்னு வச்சுக்கோமே, 804 770 கீழே உடைச்சா அப்படின்னு சொன்னால் இந்த சப்போர்ட் பாயிண்ட்டு கிட்டக்க வர்றதுக்கு இருக்குது. இந்த பிவோட் பாயிண்ட் வந்து கவர் ஆயிருச்சு. இப்போ இவன் இந்த இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் ப்ரைஸ்லேயே 804 805 கிட்டக்க இருக்கிறான்னா, இந்த கரண்ட் ப்ரைஸ்லேயே இவன் வந்து ட்ரெண்ட் ரிவர்சல் ஆனான்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து கேப் எங்கே இருக்குது? கிட்டத்தட்ட இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் நமக்கு இந்த கேப் இருக்குது. இப்போ பார்த்தோம்னாக்க இங்கேருந்து இந்த பிவோட் பாயிண்ட்டு உடைக்கி இதுவே பண்ணலை, பிரேக்கே பண்ணலைங்கிறதுனால ரீசெட் பண்ணிக்கல. அதனால் ரீட்ரேஸ், அந்த பிவோட் பாயிண்ட்டை ரீட்ரேஸ் ஆகலை, அப்படியே இறங்கிட்டான் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் டச் பண்ணிவிட்டு கொஞ்சம் அதுக்கு மேலே கொஞ்சம் கூட போனாலும் இதுதானே நமக்கு எடுத்துக்குவோம் 1000 ருபீஸு. இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் டச் பண்ணிவிட்டு மேலே ஏறி இருக்கிறான். இப்போ இதே மாதிரி இந்த பிவோட் பாயிண்ட் இந்த இடத்துலையே ரீட்ரேஸ் ஆகிறான்னா இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் நமக்கு கேப் இருக்குது. இது 943. இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் கேப் இருக்குது. 944 இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் கேப் இருக்குது. இவன் இப்போவே இப்படி கொண்டு வந்தான்னா அப்போ முதல்ல வந்து எந்த இடத்துல நமக்கு ஒரு ஹெட்ஜ் இருக்குது அப்படின்னா, ரெசிஸ்டன்ஸ் இருக்குன்னாக்க 849ல் ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அந்த 849ஓட டைவர்ஜென்ட் ரெசிஸ்டண்ட்டுங்கிறது இங்கே இருக்குது. 860 வரைக்கும் இருக்குது. இதை உடச்சி போனோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 893, 893 உடச்சான்னா 930 40 கிட்டக்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்த வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோமே. இப்போ நான் இந்த கோடை அழிச்சிட்றேன், ஏன்னா இது ஆல்ரெடி அக்கறை ஆயிருச்சு. இதுதான் இப்போ அக்கறை ஆகணும். இப்போ ஒன்ஸ் கீழே இறங்கி இங்கே 750 வரைக்கும் வந்துட்டு மேலே ஏற போகிறானா, இல்லாட்டி இப்படியே அடுத்த கேண்டல் போட்டு இப்படி மேலே ஏற போகிறானான்னு தெரியல. இப்போ ஏன் நம்ம இதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, இன்றைக்கி வால்யூம் பிக்கப் பாருங்களேன், 87 இப்போ கரண்ட்டாக மணி 2:25 ஆகுது. 87,000 பாயிண்ட் செல்லில் இருக்குது. 1,07,000 பாயிண்ட் வந்து ஆர்டர் வந்து அந்த குவான்டிட்டி ஆர்டர் வந்து பையில் இருக்குது. ஸோ அப்போ டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிற ஒரு யோசனை இருக்குது, நம்ம கருதுறதுக்கான இடம் இருக்குது. அதனால ட்ரெண்ட் ரிவர்ஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இதை மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரெண்ட் ரிவர்ஸ் ஆகலை, இது ஒரு ஃபேக்காக இன்றைக்கி மாத்திரம் ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் கீழே இறங்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ அடுத்தாப்புல இன்ஸ்டிடியூஷன்ஸோட ப்ளே எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம்.
இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய ப்ளே இங்கேருந்து இங்கே வரைக்கும் போட்டோம்னாக்க கரெக்டாக அவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், 0.78ஓட திரும்பிட்டானா, அப்போ அடுத்தது வந்து 0.618ஓட திரும்பணும். 0.78ஓட திரும்பினா அடுத்தது 0.618ஓட திரும்பணும். எங்கே வரைக்கும் இறங்கிட்டான்? 30 வரைக்கும் இறங்கிட்டான். 30 வரைக்கும் இறங்கிட்டான். அப்படி இல்லைன்னா 20க்கு வருவானாங்கிறது பார்க்கணும். இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் வருவானான்னு பார்க்கணும். இல்லாட்டி 30ஓட ஏறி 0.618 வரைக்கும் மேலே ஏறினாலும் நம்ம இப்போ மார்க் பண்ணி வச்சுருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வால்யூம் ட்ரேடு வந்து இன்க்ரீஸ் ஆனதுனால தான் நான் இப்போ இந்த ராம்கோ சிமெண்ட்டை பற்றி நான் பேசியிருக்கிறேன். அதனால் இது ஒரு சும்மா இன்றைக்கி நான் ஸ்க்ரீன் அவுட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸ்க்ரீன் அவுட் பண்ணும்போது ராம்கோ சிமெண்ட்டை காட்டுச்சு. ராம்கோ சிமெண்ட்டை காட்டிட்டு பார்த்தாக்க இவன் வந்து மேலே வந்து இன்றைக்கி ஒரு 8 ரூபா ஏறி இருக்கிறான். நேற்று ப்ரீவியஸ் க்ளோஸ் 810லேருந்து 8 ரூபா ஏறிட்டு பொசுக்குன்னு அப்படியே ஒரு 8 ரூபா 18 ரூபாலேருந்து இப்போ வந்து 803 ரூபா வரைக்கும் போகிறான். 803 ரூபா வரைக்கும் இவன் போய்கிட்டு இருக்கிறான். அதனால் இவன் எப்படி ஃபர்தராக வந்து என்ன செய்ய போகிறான் அப்படின்னு தெரியல. இந்த இடம் வரைக்கும் வரானா, 785 வரைக்கும் வரானா, அது நமக்கு தெரியல. இங்கே ஏன்னா இந்த இடத்துல ஒரு சப்போர்ட் பாயிண்ட் இருக்குது. இந்த சப்போர்ட் பாயிண்ட்டோடு எடுத்துகிட்டு மேலே ஏறுறானான்னு தெரியல, இல்லை உடச்சி கீழே இறங்க போகிறானான்னு தெரியல. இது வீக்லியில் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், 1 ஹவரில் என்ன, 1 டேயில் டவுன் ட்ரெண்டு தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ 1 டே போடுவோம். 1 டேயில் டவுன் ட்ரெண்டு தான். இவன் வந்து இப்போ இனிமேல் அடுத்து க்ரீன் கேண்டில் ஃபார்ம் ஆகி இந்த பாயிண்ட் 819 உடைச்சாதான் நம்ம வந்து 850, அப்படி இல்லைனாக்கு இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் போடலாம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இந்த 1 டேயில் பார்த்தோம்னா, 1 வீக்கில் நம்ம பார்த்ததை காட்டிலும் 1 டேயில் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, இங்கே வரைக்கும் கேப்பே இருக்குது. 960 வரைக்கும் கேப்பே இருக்குது. ஆனால் இவன் எவ்வளோ நாளில் ஏறுவாங்கிறது தெரியாது. 960 வரைக்கும் கேப்பே இருக்குது. அதனால் இவன் இதில் எவ்வளோ தூரம் ஏற போகிறான் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இப்போ இந்த பிவோட் பாயிண்ட்டை உடைச்சா தானே இந்த பிவோட் பாயிண்ட்டுக்கு போகணும், அது வரைக்கும் போக முடியாது இல்லையா? அதனால் நம்ம வந்து இப்போ போனான்னா இந்த பிவோட் பாயிண்ட்டை ஒரு டார்கெட்டாக வச்சுக்குவோம். அதுக்கப்புறமா அதை உடச்சி திருப்பி போனான்னாக்கா அடுத்த பிவோட் பாயிண்ட்டை டார்கெட்டாக வச்சுக்கலாம். இது 1 டேயில். சரி, இது 1 டேயில் வந்து கன்சாலிடேட் ஆகுதா இல்லையான்னா இப்போ தெரியாது. இவன் கன்சாலிடேட் ஆகணும்னா ஒரு 4 நாள் ஆயிரும். அதனால நம்ம வந்து கொஞ்சம் முன்னாடியே தெரிஞ்சுக்கணும்னா 1 ஹவரில் நம்ம வந்து கன்சாலிடேட் ஆகுதா இல்லையா, என்ன பண்ணுறான்னு தெரிஞ்சுக்கலாம். நமக்கு இது என்ன இன்னைக்குன்னு பார்த்து ஸ்லோவாகுது.
ஒன் டேலேருந்து இப்போ நான் 1 ஹவருக்கு வரேன். 1 ஹவரில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 1 ஹவரில் டவுன் ட்ரெண்டு தான், கிளியர் டவுன் ட்ரெண்டு தான். ஆனால் கன்சாலிடேட் ஆகுது. ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்ம இந்த 50 இது 618 அது அந்த ஃபிபினாசிக்காக தான் நான் 3 லைனுமே ஃபிபினாசியில் போட்டிருந்த 2 லைனும் ஃபிபினாசியில் தான் மார்க்கில் தான் போட்டிருப்பேன். இப்போ இவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இவன் டவுன் சைடு தான் காட்டிக்கிட்டு இருக்கான். இவன் கொஞ்சம் மேலேயோ ஃப்ளாட்டாவோ மேலேயோ திரும்பினான்னா சரக்குன்னு மேலே ஏறுவான்னு சொல்லலாம். ஸோ இப்போ இந்த நிலையில் வந்து டக்கு டக்குன்னு ஒரு 2 இந்த 3 நாள் 4 நாளில் ஏறுறேன் அப்படின்னு சொன்னால் இந்த பிவோட் பாயிண்ட்டை உடைக்கணும், 815 உடைக்கணும். உடைச்சார்னா இந்த பிவோட் பாயிண்ட்டு நமக்கு கேப் இருக்குது, 842 பிவோட் பாயிண்ட்டு கேப் இருக்குது. அப்புறமா 871 பிவோட் பாயிண்ட்டு கேப் இருக்குது. இதெல்லாம் இந்த மாதிரி அவன் சர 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 சரன்னு போனான்னா வரிசையாக ஏற்கனவே நம்ம இங்கே மார்க் பண்ணது தான். அந்த இது வந்து அந்த ரெஃப்ரெஷ் பண்ணதுனால அந்த மார்க் பூரா போயிருச்சு. பார்த்திங்கன்னா இங்கே வரைக்கும் நமக்கு கேப் இருக்குது. இந்த பிவோட் பாயிண்ட்டு டச் பண்ணிருச்சு, அதனால அதை நம்ம எதிர்பார்க்க முடியாது. இந்த பிவோட் பாயிண்ட்டை மேலே ஏறி கீழே இறங்கி டச் பண்ணலை, அப்போ இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். அப்படி எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல இருந்து அதுக்கு கொஞ்சம் முன்னாடியிலிருந்தே நம்ம உஷாராயிக்கணும். இந்த இடத்துல இருந்து உஷாராயிக்கணும். இந்த பிவோட் பாயிண்ட்டு இந்த இதுக்கும் உஷாராயிக்கணும். ஸோ அப்போ இப்படி இப்படி போட்டுக்கிட்டோம்னா சரியாக இருக்கும். ஸோ அப்போ இது வரைக்கும் நமக்கு ஹோப் இருக்குது, கேப் இருக்குது. இது உடனே நடக்கும்னு நான் சொல்ல, இது வரைக்கும் நமக்கு கேப் இருக்குது. இதை நான் இது பண்ணிக்கிறேன். அப்புறம் 1 ஹவரில் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பிவோட் பாயிண்ட்டும் நமக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு தான். இது எதுவுமே வந்து டவுன் ட்ரெண்ட் ஆகி ரீட்ரேஸ் ஆகலை. இந்த பிவோட் பாயிண்ட் ரீட்ரேஸ் ஆகிருக்கு, ஆனால் இது டவுன் ட்ரெண்ட் லீட் எடுத்தது அப்படியே இருக்குது. இதுவும் டவுன் ட்ரெண்ட் லீட் எடுத்தது அப்படியே இருக்குது. இது டவுன் ட்ரெண்டில் லீட் எடுத்துகிட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக இப்போ மேலே ஏறும்னு நான் சொல்லலை. நான் வந்து இன்றைக்கி எனக்கு நோட்டிசபிளாக காரணம் பை வால்யூம் வந்து ஜாஸ்தியாக போனதுனால, செல் வால்யூமை காட்டிலும் பை வால்யூம் ஜாஸ்தியாக போனதுனால எனக்கு இன்றைக்கி நோட்டீஸ் ஆச்சு. பார்ப்போம் வரக்கூடிய காலங்களில் இது ஏறுதா இறங்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். நீங்களும் அனலைஸ் பண்ணிக்கங்க. இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னாக்க நல்லது தான். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.